இப்போ இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு வந்து ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போகிறதா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்கள், அன்பில் மகேஷ் அவர்கள் அங்கே இருந்ததாக இருக்கட்டும், அதே போல் உதயநிதி ஸ்டாலின் வந்து வந்துட்டு போயிருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக மக்களோட ஆதரவாக நிற்கிறது திமுக தான் அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு திமுக தரப்புலேருந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து கட்சி சரியில்லை, மக்களுக்கு நிற்கிறது திமுக மட்டும்தான், அப்படி தான் மனநிலையில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்காங்களா இந்த சம்பவத்தை பொறுத்த?
இல்லை, எனக்கு அப்படி தோணலை. அப்படி இவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. தங்களுடைய கிளை ஆட்கள், கம்பெனி ஆட்கள், செட் ப்ராப்பர்ட்டிகள் மூலமாக இவர்கள் வந்து அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. பொதுவாக வந்து பரவலாகவே வந்து விஜய்க்கு எதிரான மனநிலை இருப்பதாக எனக்கு தெரியல. விஜய் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. நம்ம விஜயை தவறுன்னு சொல்கிறோம். அவருடைய ஆட்கள் அங்கே ஒருங்கிணைப்பு சரியாக செஞ்சிருக்கணும், நிர்வாக சிக்கல் இருந்திருக்கு, அதை சரியாக இவ்வளோ கூட்டம் வரும்னா அவர்களுக்கான தண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கரெக்டாக செஞ்சிருக்கணும். விஜயும் கூட சரியான நேரத்துக்கு வந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் நம்ம வைக்கிறோம். அதை கடந்து பொதுமக்கள் வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து இது வந்து காவல்துறை அரசுடைய நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிறது அரசு மீது தான் கோபம். பெரிய அளவில் விஜய்க்கு இந்த விஷயத்தினால பெரிய இது பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணல. மாறா வந்து விஜய்க்கு ஒரு அனுதாபம் கூடின மாதிரி தான் தோணுது.
ஊடகங்களில் சமீப காலங்களாக கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேலாக இந்த கரூர் சம்பவம் குறித்தான விவாதங்களே போயிட்டுருக்கு. இப்போ திருவண்ணாமலையில் வந்து 2 காவலர்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்தாங்க.
ஆமாம்,
அதே போல் கோயம்பேட்டில் வந்து ஒரு பெண் வந்து தொடர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்காங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து விவாதிக்கப்படலை, ஊடகங்கள் வந்து அதை விவாதிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க.
இல்லை அது வந்து அது அதான் சொன்னோம்ல ஆரம்பத்திலே, இந்த ஆட்சிக்கு எதிரான விஷயங்கள் எதுவுமே வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படாது. ஏன்னா இங்கே வந்து பெருவாரியாக வந்து ஊடகங்களில் இன்றைய சூழல் கசப்பாத்தான் இருக்குது. நம்ம ஒரு பத்திரிகையாளராக இந்த விஷயத்தை வந்து கசப்பாத்தான் சொல்கிறேன். எவர் ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஊடகங்கள் வந்து பொறுப்பாக வந்து தவறுகளை தவறுன்னு கண்டித்து பேசுவாங்க. ஏன்னா அந்த பொறுப்பு ஊடகங்களுக்கு முக்கியமாக இருக்குது. ஆனால் இங்கே என்ன சோகம்னா, இன்றைக்கு என்ன தலைப்பு நீங்கள் டிபேட் பண்ணணும் அப்படிங்கிறத ஏதோ ஒரு நிறுவனம், ஒரு IT wing வந்து உங்களுக்கு முடிவு பண்ணுது, அது உங்களை வாட்ஸ்அப் குழுவில் அனுப்புது. ஒவ்வொரு சேனலுக்கும் இன்றைக்கி நீங்கள் இதை தலைப்பாக வச்சுக்காங்கன்னு அதை நம்ம வந்து கூச்சமே இல்லாமல் எடுத்து அதை தலைப்பாக வச்சு விவாதம் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஆட்சிக்கு எதிரான விஷயங்கள் எப்படி பேசப்படும்?
இல்லை, இந்த கேள்வி எதற்கு கேட்குறேன்னா, ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சியாக போயிட்டுருக்கு, மக்கள் வந்து வரவேற்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு திமுக தரப்புலேன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் மறுபடியும் வெல்வோம் அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
அதான் டெல்லியில் எப்படி மோடிஜி வந்து அவங்க ஒரு கோடி மீடியா உருவாக்கியிருக்காங்களோ அதே மாதிரி இங்கே ஸ்டாலின் மீடியா இது இவர்கள் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
2026 இல்லை, ஆட்சிக்கு எதிரான ஒரு பெரிய அலையே இல்லை அப்படிங்கிற பார்க்குறாங்களே. 2026 தேர்தல் வரப்போகுதுன்னா ஒரு 6 மாதங்களில் திமுகவுக்கு எதிராக என்ன மனநிலையில் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள்.
அப்படி இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் எதிர்ப்பு இல்லை அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டுறாங்க. எதிர்ப்பு இல்லைன்னா நீங்கள் யார் எங்கள் கூட கூட்டணி வச்சு?
இல்லை, பெரிய அளவில் இப்போ நீ அதிமுக எடப்பாடி பழனிசாமி காலங்களில் வந்து பல்வேறு போராட்டங்கள்லாம் நடந்துச்சு.
எடப்பாடி பழனிசாமி காலத்தில் இவர்களுடைய மீடியா மார்க்கெட்டிங் வந்து அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கியது. அந்த பீரியடிலேயே எடப்பாடி கரிஸ்மா இல்லாத லீடர்.